நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்கன்னா, இல்லை ரெண்டாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா, அதே போல் சந்திரனோட ஆதிக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னோம்னா, இல்லை சந்திர தசை நடக்குதுன்னு சொன்னோம்னா மனவேதனை மன சஞ்சலங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனவேதனை மன சஞ்சலங்கள் போகிறதுக்கு முத்து போட சொல்லுவாங்க. ஞானத்தின் சின்னம் ஆந்தை, நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த ஆந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன், சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச மூன் ஸ்டோன் வச்ச பெண்டன்ட் இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar. Maraimalai Nagar railway ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட். தாம்பரத்துலேருந்து வரும்போது கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வரும்போது கரெக்டாக தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ், ரெண்டுத்துக்கும் சென்டரில் அருண் ஹார்ட்வேர்ஸ்க்கும் ஜூனியர் குப்பனாக்கும் நடுவில் ஓம் பிரகாஷ் பைக் ஹோண்டா ஷோரூமுக்கு மேலே உங்களுக்கு வலை கட்டியிருக்கோம் எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் ஷோரூமுக்கு. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசியோடும் உங்க குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட உங்க வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டமும் விலகி சந்தோஷம் பிறக்கதை நீங்க கண் கூட பார்க்கலாம். எதனாலனா SRISHTI OLIயை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான். ஒரு தடவை நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில மாற்றம் வந்து நீங்களே எங்களுக்கு ரிப்பீட்டட் கஸ்டமரா வருவீங்க. SRISHTI OLI யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்க புதுசா இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு சொன்னோம்னா எந்த ஒரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்களே லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்க. இருந்தாலும் ஒரு கடமைக்காக நான் சொல்றேன், லைக் ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோவை உடனுக்குடனே நீங்க நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்து தெரிஞ்சு இது பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆந்தையோட இது வயிற்றுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன் வச்ச பெண்டன்ட். ஸோ வந்து டாலர் இது. ஸோ ஆந்தையோட வயிற்றுக்குள்ள மூன் ஸ்டோன். மூன் ஸ்டோன் அப்படின்றது சந்திரனோட ஆதிக்கம் அதில் நிறையவே இருக்கும். மூன் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா மனவேதனை மன சஞ்சங்களை போக்கும். நம்ம வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குன்னா இந்த மூன் ஸ்டோன் யூஸ் பண்ணலாம். அதாவது பதினஞ்சு நாள் வளர்றதும் பதினஞ்சு நாள் தேயறதுமா நமக்கு வாழ்க்கையில் இருக்குன்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து இந்த மூன் ஸ்டோன் வந்து பயனுள்ளதாக இருக்கும். எதனாலனா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்மையை கொடுக்கக்கூடியது. சந்திரன் வந்து நல்ல குரோத்தை கொடுக்கும். ஆனால் அதே மனக்காரகன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைக்காலஜிக்கலி பாதிக்கப்பட்டவங்க, இந்த மனசை வந்து ரொம்ப சஞ்சலத்துக்குள்ளாகிறவங்க, பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மூன் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இந்த மூன் ஸ்டோன் வந்து ஓப்பன் செட், எப்படி நம்ம வந்து மோதிரத்தில் வந்து ஓப்பன் செட்டாக போடுவோமோ அது மாதிரி பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆந்தையோட வயிற்றுக்குள்ளே ஓப்பன் செட்டாகவே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களோட ஹார்ட் சக்கரால இப்படி போடும் பொழுது இந்த ஹார்ட் சக்கரால இந்த இது வந்து இருக்கும். இது பெண்களாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், ஆண்களுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ ஆந்தை அப்படின்னும் பொழுது இரவுல தான் அது விழிக்கும். இரவுல விழிக்கும் அப்படின்னும் பொழுது இப்போ நம்ம பசங்க இருக்கிறாங்க, படிக்கிறாங்க, மறதி வருது. அது எப்படி வருதுன்னா நைட்டில் படுக்கும்போது அவங்க நிறைய ட்ரீம்ஸ், ஸோ கனவுகள் காண்றாங்க. அந்த கனவுகள் காண்றதுனால அவங்க படித்த அந்த விஷயங்கள் மறந்து அந்த கனவுகள் மட்டுமே அவங்க கிட்ட நிற்கிது. ஸோ தேவையற்ற கனவுகள், தூக்கமின்மை எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் ப்ளஸ் வந்து நல்ல ஸ்கின் டோன் எல்லாமே கொடுக்கறது இந்த மூன் ஸ்டோன் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் ஆந்தையோட இதில் போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா நமக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்ற ஞானத்தை வந்து இந்த இது கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ மூன் ஸ்டோன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அக்கேட், மூன் ஸ்டோனில் ரெண்டு பீஸ் இருக்குது, அக்கேட்டில் ஒரு பீஸ் இருக்குது. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன்ஸ் தான், நமக்கு கிடைக்கிறத பெரிய அபூர்வமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டல் நல்லா பண்ணது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, யூனிக் பீஸாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளை மேலே ஆந்தை இருக்க மாதிரி, இது நார்மலாக ஆந்தை இருக்கிற மாதிரி, அதோட வயிற்று பகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன் இருக்க மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது பீஸு. ஸோ இதில் வந்து வைப்ரேஷன்றது நல்ல விதமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கொடுத்தாலும் அது உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மூன் ஸ்டோனுக்கு உண்டு. அதே போல் தண்ணீர் சம்மந்தப்பட்ட, இப்போ நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் உடம்புல இருக்குன்னா இந்த மூன் ஸ்டோன் அணியறதுனால அந்த நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும். அதே போல் இந்த மூன் ஸ்டோன் அணியறதுனால கணவன் மனைவி இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு சந்தோஷம் வந்து கிரியேட் ஆகும். அதே போல் மூன் ஸ்டோன் போடுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் மைண்டு கிடைக்கும். ஸ்டேபிளாக இருக்கும் மைண்டு, உங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போகாது. ஸ்டேபிளாக நீங்கள் நிதானமாக நிறுத்தி நிதானமாக யோசிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும், மறதி வராது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆந்தை ப்ளஸ் மூன் ஸ்டோன் இருக்கனால மகாலட்சுமியோட அன் வாகனமான ஆந்தையில் ஒரு மூன் ஸ்டோன் இருக்கிறது ஒரு அபூர்வமான ஒரு விஷயங்க. அது நம்மளோட ஷாப்பில் இருக்குது, இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி அநேக ஆன்மீக பொருட்களை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து நம்மளோட SRISHTI OLI YouTube சேனலை பாருங்கள். நன்றி.